காடுவட்டி பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா ஆக்சுவலி கமலாத்தரத்தில் வந்து இசை வெளிவட்டில போட்டுக்கு பயப்படுவாங்க ஏன்னா இருக்க அதிகம் கூட்டம் வராது அது கொஞ்சம் பயன் தான் போடுவாங்க சில இசையை வெளியேட்டுலாம் பார்த்துருக்கேன் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ ஏன்டா இங்கே ஏண்டா போட்டாங்க கூட்டம் வரலையே அப்படிலாம் நினச்சிக்கோட்டேன் அப்படி நினச்சா வந்தேன் இங்கே பார்த்தா அஞ்சாறு மடங்கு இருக்குது பெரும் கூட்டம் அதனால் இது வந்து ஒரு பிரம்மாண்ட இசை வெளியிட்டு விடலாம் தளபதி படம் சூப்பர் ஸ்டார் படங்கிறது கூட்ட ஒரு வேறு காடுவட்டிக்கு ஒரு ஆமாம் அதெலாம் ரசிகர் கூட்டம் இது ஒன்றரப்பு ரூபான்னு கூட்டம் இந்த படத்தின் இயக்குனர் சோலை ஆறுமுகம் ஒரு வகையில் என்னோடய வலி வந்தோர் நினைக்கிறேன் என்னோடய தான் நினைக்கிறேன் ஏன்னா என்னோடய ஹஸ்டண்டு நந்து அவர்கள் படவா இயக்குனர் நந்து அவரோட சிசியர் தான் சோலை ஆறுமுகம் அதனோடய என்னோடய சிசியர் தான் நீக்கலாம் பேரை காப்பாற்றணும் காப்பாற்றி காப்பாற்றி ரொம்ப கௌரவமான ஆள் டைட்டில் காட்டுன்னு வச்சுட்டு இவர் சோலைன்னு வச்சுட்டார் ஈக்குவல் பண்ணுறாராம் அது காடுவட்டி ஒரு சோலை ஆறுமுகம் பேரன்ஸ் யாரிச்சேன் ஓகே ஓகே நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் அவர் ஆரம்ப காலத்தில் இல்லாடத்தை நடிச்சுட்டு இருந்தார் மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட் அவர் கதை நடித்தார் அந்த படத்துக்கு அப்புறம் அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆகிட்டார் அதுக்கப்புறம் நெப்போலியன் அவரும் ஆரம்ப கால இடத்துல இல்லனா நடிச்சுட்டு இருந்தார் சிவலப்பெரு பாண்டி அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ வரும் அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆர்கே சுரேஷ் வேறு எப்படி உள்ள நடிச்சுருந்தார் இப்போ காடு வட்டியில் கதாநாயகன் எப்படி மலையூர் மோடியனுக்கு அப்புறம் தியாகஜன் பெரிய ஹீரோவோ சீவலூர் பாண்டிக்கு அப்புறம் எப்படி நெப்போலியன் பெரிய ஹீரோவோ இந்த காடு வட்டிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஹீரோ என்னை பொது இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு மார்க்கெட் உள்ள ஹீரோவை வரணும் அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி கதைகள் வரும் இந்த வியாபாரத்துக்காகவே ஹீரோ இருந்தாங்கன்னா அது கமர்சியலை வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படி தான் போயிட்டுருக்கோம் யார் உணர்வு பூரம் எடுக்கிறது யார் சமூக சமுதாயத்துக்கு யார் எடுக்கிறது இந்த மாதிரி கதையை யாராவது ஹீரோ ஒத்துக்குவாங்களா அப்போ இந்த மாதிரி கதையை ஒத்துக்கிறக்கு ஒரு ஆள் வேணும்னா நம்ம ஆர்பி தான் ஒத்துக்க முடியும் இது இந்த மாதிரி படங்கள் இந்த காடு வெட்டி வெற்றி அடைய வேண்டும் வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும் அப்போ தான் ஒரு சமுதாய ஒரு சீர்திருத்த படம் படம் சமுதாயத்தை ஒரு விழிப்புணர்வு படம் ஆர்கெஸ்டர்ஸ் மாதிரி ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு வெற்றி வேணும் இதெல்லாம் வந்தால் தான் தமிழ் திரைவு நல்லாயிருக்கும் நிறைய காதல் படம் பார்த்துருக்கோம் நான் வந்து நான் படம் பார்க்கல ஆனால் ட்ரெய்லரும் சாங்கையும் பார்த்துட்டு யூகிக்க முடிஞ்சது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹார்ட் சாங் கிடச்சிருக்கேன் நம்மளுக்கு நீ இங்கே ஈசிடி நான் டங்கில் ஈசிடி ஆமாம் உனக்கு சூப்பர் பேசிடி உங்கள் அப்பேன் டம்மி பேசிடி இங்கே நிறையா பேர் டம்மி பீஸ் தான் நிறைய பேர் ஆடிக்கிருக்காங்க அந்த டம்மி பீஸ்லாம் அறுவடைத்துக்கு வச்சுங்களேன் திருப்பாச்சி அரவாவில் மாவானே உங்கள் நாடகம்லாம் வேலைக்காது ஸ்ரீகாந்தேவா என்னுடைய எல்லா படத்தையும் ஹிட்டுக்கு அவர் காரணம் அவர் சாங்கு சிவகாசனாக பார்த்துருப்பிய தோட்டம் பார்க்க ஏரியா ஓட்டு கேட்டு வாரி அவர் தான் என்னத்தை வேணுங்கோ படுவாங்க ஓருதுங்கோ அதுதான் அவர் பழனியில் நிறைய படம் என்னுடைய படம் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம் அதே மாதிரி இந்த படம் ஹிட்டுக்கு நீங்கள் தான் காரணம் காரணம் ரொம்ப ரொம்ப தன்மையான ஆள் ரொம்ப ஒரு ஒரு அவருக்கு எந்தளவுக்கு எனர்ஜி இருக்கோ அந்தளவுக்கு ஒரு ஒரு தன்மை நன்றி உணர்வு எல்லாம் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர் என் படத்துக்கு அளவுக்கு இதர அதே அதை விட அதிகமாக பண்ணியிருக்கிய எனக்கு கொஞ்சம் புறாமே போச்சு இந்த மாதிரி எனக்கு போடலேன்ட்டு நம்ம வந்து இங்கிலீஷ் டீட்டெலாம் வரலையே நம்மளுக்கு அவங்க அப்பாவோட அந்த கானா சாங் சாயல் இருக்கு உண்மையில சாங் ரொம்ப ரசித்தேன் அது சில சாங் தான் முடியும் போது ஏன்டா முடிஞ்சுன்னு தோணும் நம்மளுக்கு அந்த சாங் முடியும்போது அது போய் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு தோணுச்சு அப்போ கிட்டு சார் அப்போ கிட்டு தான் சரி மேட்ருக்கு வருவோம் இங்க தான் இப்போ தான் டைட்டில் முடிச்சிருக்கு சார் இங்கே மெயின் பிச்சர் நிறைய காதல் படங்கள் தமிழ் திரைவில் வந்திருக்கு அப்போ தேவதாஸ் வசந்த மாளிகை வாழ்வே மாயம் பயணங்கள் முடிவதில்லை ஒரு ஒருதலை ராகம் கிளிஞ்சல்கள் சமீபத்தில் விஜயசேர்த்தி நடித்த நைன்டி சிக்ஸ் இது காதல் படம் காதலாக தான் இருக்கும் காதலன் காதலிக்கு மனசு பொறுக்கி கொடுப்பான் இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்போம் அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது லவ் மட்டும் இருக்கும் மனசு மட்டும் இதே தான் பரிமாறிக்குவாங்க வேறு எதுவுமே இருக்காது இது வரைக்கும் அந்த காதல் படங்கள் அப்படித்தான் மக்களும் லவ் ஸ்டோரி தான் பார்ப்பாங்க லவ் பண்ணுற ஆளுக்கு அதை பத்து விட பார்ப்பான் அதான் மேட்ருக்கு லவ் பண்ணுன்னு நினைக்கிறவன் அவன் அஞ்சரை விட பார்ப்பான் இது வரைக்கும் இப்படித்தான் அந்த லவ் ஸ்டோரிலாம் வந்திருக்கு நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான லவ் இல்லைன்னு தெரிஞ்சு வச்சே எனக்கு இது வேற வேறு ரூட்னு போச்சு எனக்கு நம்ம சோழார் முகம் எங்கேயோ வேறு ரூட்டுக்கு வர்றாரு சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்த சொல்ல வர்றாரு என்னை பற்றி நான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டது இது ஒரு காதல் விழிப்புணர்வு படம் அப்போல்லாம் கா லவ் ஸ்டோரி லவ் படத்துக்கு ஒன்று போடுவாங்கன்னா இது காதலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் போடுவாங்க இது பெற்றவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் கரெக்டாக சொல்கிறது அதுவும் ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு காசு பேசியிருக்கேன் ட்ரெயிலருக்கு எப்படின்னா பணம் பார்த்து என்ன வேலை பேசு எனக்கு ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்கு எல்லாருக்கும் சில சில இருக்குது ஜாதி மதம் மொழி ஏழை பணக்காரன் இது எதுவுமே இல்லாமல் லவ் பண்ணாமல் இதில் எதையும் பார்க்காம அதுதான் அங்கே புரிஞ்சமான லவ் அதுதான் தெய்வீகமான லவ் எங்கே இந்த ஜாதி தான் லவ் பண்ணணும் அதுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது இருக்குது பாகத்தை லவ் பண்ணால் அது புரிஞ்ச முடியாது சாக்கடை அதை அடையாளம் காணணும் ஒரு பொண்ணிட்ட மனசை பறி கொடுத்து லவ் பண்ணணும் கண்டதும் காதில்ல அது அது லவ் ஒரு பொண்ணை ஒருத்த ஏமாத்தி லவ்ங்கிற பேரில் ஏமாத்தி அவ்வளோ லவ் பண்ணான்னா அவனை விட கொடூரமானவன் ஒரு மிருகம் யாருமே இல்லை அங்கேதான் இங்கே ஏரியா பெண்கள் இங்கே ஏமாந்து போகிறாங்க அதனால சொன்னேன் இது வந்து ஒரு காதல் விழிப்புணர்வு படம் பெண்களெல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது இங்கே தான் சமுத்திரம் மோனிஜி அந்த புரட்சி யாரும் செம்ம என்ன சொல்கிறோம் யாருமே லவ் பண்ணக்கூடாதுன்னு தான் சார் தப்பு யாருமே லவ் பண்ணக்கூடாது லவ் லவ் பண்ணுறது ஒரு தவறான விஷயம் அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாமல் லவ் சமூகத்தை லவ் பண்ணணும் இதெல்லாம் சொன்னா தான் நம்ம கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பழமில்ல அர்த்தம் நம்ம அப்படி சொல்லையே ஜாதி பார்க்காம லவ் பண்ணுற ராசிக்கலேருந்து வரும் நம்ம ஜாதி பார்க்காத மரணத்தை பார்க்காத லவ்வில் ஒரு அன்பு தான் இருக்கணும் வேற எதுவுமே இருக்கக்கூடாது குறிவைச்சுன்னு லவ் லவ் பண்ணுறதுக்காது மீனா அது தூண்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு காதல் இதில் எத் நிறைய பெண்கள் வந்து ஒரு காதலை ஃபுல்லாக லவ் பண்ணி அப்பா அம்மாலாம் தூக்கி போட்டு லவ்ல போயிடுறாங்க அது தப்பு சொல்லலை அவன் கரெக்டாக தான் ஓகே அந்த கரெக்டாக நல்லா இருந்தால் உண்மையான லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இல்லை மாவன நீ அந்த பொண்ணை ஏமாற்றியிருந்தேன்னா தப்பு அதை சொல்கிறது தான் இந்த காடு வெட்டி இது காடு வெட்டியில் இது பலர் வெட்டிடும் பலர் என்னென்ன பலரோட அந்த கெட்ட எண்ணங்களை வெற்று வெட்டி போட்டோம் சோலை ஆறுமுகம் நல்ல விஷயம் சொல்லியிருக்காது கண்டிப்பாக இந்த படம் ஆறு சொன்னாங்க தென் மாவட்டத்தில் வெட்டி அடைய இது தமிழ்நாடு முழுக்க வெட்டி அடையணும் சார் அது என்ன தென் மாவட்டம் வட மாவட்டம் இது எல்லா மாவட்டமும் பொதுவான படம் அது எல்லாம் வெட்டி ஆடணும் இன்னொன்று நான் வந்து இந்த பெண்கள் லவ் பண்ணுற பெண்கள் இதுக்கு மட்டும் இல்லை இன்றைக்கி நிறைய பேர் பெண் முன் முன்னிட்டாங்க ஆணுக்கு நிகர் பெண் பெண்ணுமேலாம் மீட்டுட்டோம் நிறைய பொய் சார் எல்லாம் பொய் இங்கே சில இடங்களில் இப்போ எங்கள் தமிழ் திரையுலகிலேயே சரி திரைப்படங்கள்லேயே இன்றைக்கி பெண்களை யாராவது அவமப்படுத்துகிறாங்க ஒரு அரசியல் மேடம் ஒரு அரசியல் அரசியல்வாதியும் சொல்கிறாங்க நாங்கள் பெண் உரிமைக்கு போராட்டம் பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்கிறோம் அரசியல்வாதிகளை இந்த தமிழ் பட திரைப்பட நடிகைகளை பார்த்தா ஐட்டாங்கிறாங்க அப்புறம் எப்படி நேர்ந்து அவர் சொல்லிட்டா ஓகே நம்ம சினிமா உலகம் யார் கண்டனம் தெரிவிச்சா திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல் எல்லாருமே கோர் கொடுக்கணும் கண்டனம் தெரிவிக்கணும் அதுதான் சார் ஒற்றுமை இப்போ எங்கேயோ எம்எல்ஏக்கெலாம் தண்ணி அடித்து கூத்து அடித்தாங்க எல்லாம் தெரிஞ்ச கது தான் அது பெருசாக மக்கள் படலை மீடியாவுக்கு பெருசாக படலை அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசா நடிகை போச்சா போகலையா ரூபா வாங்கிச்சா வாங்கலையா எனக்கு கேடுகட்டோம் எனக்கு கேட்டுக்கட்டும் மக்கள் பிரதிநிதி மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க அவங்க குடிச்சிட்டு கூத்தி கும்பலம் அடிச்சிருக்காங்க அது தப்பு யாரும் படலை யோசிங்க யாரும் கேட்டுமா ஏன்டா கும்பலம் அடிச்சிய எங்கள் தொகுதி வரமே இங்கே ஒரு இடத்துக்கு அடைஞ்சிருந்திய மக்கள் வரி பணம் தான் நீங்கள் கொள்ளடிச்ச பணம் இந்த பணம் எப்படி வந்துச்சு இதை கேட்குறக்கு வக்கு இல்லை யாரோ சொல்லிட்டாரோ ஒரு அரசியல் வந்து இந்த நடிகை போயிட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா எவ்வளோ இதை இது இதில் இதில் இது ஆர்வம் காட்டுறோம் அப்போ என்ன அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம் திருப்பி கேட்கணும் அவங்க போனாங்களோ பிரச்சனை இல்லை நீ ஏன் கூத்தடிச்ச நீ ஏன் இங்கே தண்ணி அடிச்சு ஆட்டம் போட்ட திருப்பி கேட்கணும் சார் வழக்கு போட்டா மக்கள் மக்கள் பிரதி தானாங்க மக்கள் பிரதிநியாக எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம் அதனால் இந்த மாதிரி படங்கள் எப்படி ஒரு காதல் வாய்ப்புகிற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையாக இருக்கட்டும் சாதாரண விவசாய போகக்கூடும் பொண்ணாக இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும் யார் ஈஸியாக அசிங்கப்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை வரணும் இப்போ காடுவட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இயக்குனர் அடுத்து நிறைய படங்கள் உடனே படம் கம்மிட்டாகி நீங்கள் டக்குன்னு வேறு மாதிரி மாறி இதே மாதிரி மக்களுக்கு கருசு படமாக எடுங்க இந்த புரிசிக்கு பெரிய லாபம் கிடைச்சி இதே மாதிரி அவங்க படத்தை தொடர்ந்து எடுக்கணும் இந்த டீமுக்கு எனக்கு நன்றியை தெரிஞ்சுக்க நன்றி வணக்கம்